உங்கள் ராசிப்படி இந்த குணத்தை வளர்த்து கொண்டால் உங்கள் வாழ்வில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறலாம்.
இது உங்கள் மக்கள் நாட்காட்டி. அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம்.
மேஷம், கொஞ்சம் வளைந்து கொடுக்கும் குணத்தை வளர்த்து கொண்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ரிஷபம், எதையும் கேட்க தயங்கும் உங்கள் குணத்தை மாற்றினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மிதுனம், எல்லோரையும் எளிதில் நம்பும் உங்கள் குணத்தை மாற்றினால் வெற்றி நிச்சயம். கடகம், உங்கள் தலைகணத்தை விட்டு விடுங்கள். உங்கள் தலைகணத்தை விட்டுவிட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சிம்மம், கோபத்தை கைவிட்டு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கன்னி, தனித்து செயல்படும் குணத்தை தவிர்த்து குழுவாக செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். துலாம், அவசர குணத்தை தவிர்த்து திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். விருச்சிகம், துரிதமாக முடிவை எடுக்கும் குணத்தை ஏற்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம். தனுசு, அசட்டு தைரியத்தை விட்டு எடுத்தெறிந்து பேசும் குணத்தை விட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மகரம், யோசித்து பதில் சொல்லும் குணத்தை வளர்த்தால் வெற்றி நிச்சயம். கும்பம், உங்கள் உழைப்பை பிறருக்கு படம் போட்டு காட்டும் குணத்தை விட்டுவிட்டால் வெற்றி நிச்சயம். மீனம், வாய் சவடாலை குறைத்து வேலை செய்யும் குணத்தை வளர்த்து கொண்டால் வெற்றி நிச்சயம். இந்த பதிவில் அனைத்து ராசிக்காரர்களிடமும் அவர்களது எதிர்மறை செயல்களை மட்டுமே விட்டுவிடும்படி கேட்டுக்கொண்டுள்ளோம். காரணம், நேர்மறை செயல்களை செய்வது எவ்வளவு முக்கியமோ அதை காட்டிலும் அதிக முக்கியம் எதிர்மறை செயல்களை செய்யாமல் இருப்பது. அதை கடைபிடித்தாலே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெற்றி நிச்சயம். இது போன்ற வாழ்வை மேம்படுத்தும் ஜோதிட தகவல்களையும் ஆன்மீக தகவல்களையும் கோவில் விசேஷங்கள் பற்றியும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது மக்கள் நாட்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆன் செய்யவும்.